Hi guys, welcome to Tamil Flicks. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் பேரு ஏலியன் சீரீஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த alien Romulus. ஒன்லைன் சொன்னா இந்த படம் பார்க்க இன்ட்ரெஸ்ட் கம்மியாயிடும். ஸோ நம்ம ஸ்ட்ரெயிட்டா எக்ஸ்பிளனேஷனுக்கு போலாமா? இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு வேலன் யுட்டானி தேடல் கருவி நாஸ்ட்ரோமோ ஷிப்போட சில பாகத்தை தேடுறப்ப ஒரு செனோமாஃப் கூண்டு இருக்கு. அதை தான் இப்போ இந்த விஞ்ஞானிகள் லேசர்ல வெட்டி திறக்கிறாங்க. உள்ள ஒரு பயங்கரமான செனோமாஃப் இருக்கு. இந்த சீனை கட் பண்ணி இந்த படத்தோட ஹீரோயினை காமிக்கிறாங்க. கதை நடக்கிற இடம் Jackson Star mining colony. Heroine கூட பேசிட்டு இருக்காங்க. அவன் நம்ம ஹீரோயினோட பிரதர். ஆக்சுவலா அவர் ஒரு சிந்தட்டிக் ரோபோட், பேர் ஆண்டி. நம்மளும் அப்படியே கூப்பிடுவோம். சும்மா இல்லாம நம்ம ஹீரோயின் கிட்ட மொக்க ஜோக்கா சொல்லும் போல. அதுல ஒண்ணு உங்ககிட்ட சொல்றேன் பாருங்க. ஆடு கோழி சாப்பிடுறத டாக்டர் நிறுத்த சொல்றாரு. அதுங்க சாப்பிடுறது எப்படி நம்ம நிறுத்துறதுன்னு சொல்றான். நமக்கு தோணுதுல அதேதான் ஹீரோயினும் சொல்றான். எப்பா சத்தியமா தாங்கல விட்டுரு அப்படின்னு. ஹீரோயினுக்கு கால் வந்துட்டே இருக்கு. ஆனா அவ அதை கட் பண்ணி விடுறா. அவ பிரதர் கிட்ட சொல்றா, இன்னும் மூணு மாசம் வாடகை இருக்கு, அதுக்கு ஆண்டி அவர் திரும்ப பண்ணுவாரு, அப்ப நம்ம இங்க இருந்தாதானேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு ஆபீஸ் காலனி அஃபேர்ஸ்குள்ள போறா. அங்க பேர் என்ன, பேரண்ட்ஸ் எங்கன்னு ஒரு லேடி கேக்குறாங்க. நம்ம ஹீரோன்னு அதுக்கு பதில் சொல்றா, என் பேர் ரேயன், என் பேரண்ட்ஸ் இங்க வேலை செய்யறப்போ இறந்துட்டாங்க, என்னோட ஒர்க்கிங் கோட்டா பன்னெண்டாயிரம் மணி நேரம் முடிஞ்சிடுச்சு, நான் என் பிரதர் கூட இவாகாக்கு போகணும், ஸோ கான்ட்ராக்ட் முடிச்சு விடுங்கன்னு கேக்குறா. அதுக்கு அந்த லேடி, இல்ல வேலையாட்கள் கம்மியா இருக்காங்க, ஸோ உங்களை நாங்க சுரங்க வேலைக்கு மாத்தி இருக்கோம், இப்ப புது ரூல்ஸ் வந்திருக்கு, இருபத்தி நாலாயிரம் மணி நேரமா மாத்திட்டாங்க, அதனால கான்ட்ராக்ட் முடிச்சு விட முடியாது, இன்னும் நாலஞ்சு வருஷம் இங்கதான் வேலை பார்க்கணும். நம்ம ஹீரோயின் டென்ஷன் ஆயிட்டு வெளியே வந்தா ஆண்டிய சில பசங்க போட்டு புள்ளி பண்ணி கீழே விழுந்திருக்கான். பிளட்டுக்கு பதில் ஒயிட்டா ஒரு லிக்விட் வந்திருக்கு. அப்புறம் நம்ம ஹீரோயின் தான் அவனை ரீஸ்டார்ட் பண்ணி விடுறான். நம்ம ஹீரோயினுக்கு ஒருத்தன் வீடியோ கால் பண்றான். அவங்க பேசுறப்பதான் தெரியுது அவன் நம்ம ஹீரோயினோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட். நம்ம ஹீரோயினை கூப்பிடுவோம். அவன் கால் பண்ணி ஒரு விஷயம்னு கூப்பிடுறான். நம்ம ஹீரோயின் அவனை பார்க்க போறான். அங்க ஒரு அண்ணன் தங்கச்சி இருக்காங்க. அந்த பொண்ணு பெட் கட்டியிருக்கா போல, வருவாங்களா மாட்டாங்களான்னு. அவன்கிட்ட இப்போ எட்ரா காசை அப்படின்னு கேக்குறான். அவனை நம்ம சேட்டை பையன் கூப்பிடுவோம். அந்த பொண்ணை நம்ம நொவேரானே கூப்பிடுவோம். மேல ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவன் தான் ஹீரோயினோட எக்ஸ். அங்க இருந்தே நம்ம ஆண்டி கிட்ட ஏன் கிரையோஸ்லிப், அதாவது ஆழ்ந்த தூக்க படுக்கைன்னு சொல்லலாம், வயசே ஆகாம நம்ம போற இடத்துக்கு கொண்டு போய் விட்டுறோம். கிரையோஸ்லிப்பும் இருக்கிற மாதிரி காட்டுதுன்னு சொல்றா அவ. இந்த கம்பெனிக்காரன் டிராவல் பெர்மிட்ஸ் கொடுப்பான்னு நம்பிக்கையே இல்ல. அந்த டைம் லிமிட்டை இவனுங்க கூட்டிட்டே தான் போவானுங்க.
இங்கே இருந்து நம்மளும் நோய் வந்து சாகிறத விட கொஞ்சம் ட்ரை பண்ணி அந்த ஸ்பேஸ்ஷிப்ல போயிடலாம்னு பேசிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு அதுல விருப்பம் இல்லாத மாதிரி தான் தெரியுது. மாட்டிக்கிட்ட டிராவல் பெர்மிட்ஸ் கொடுக்க மாட்டாங்கன்னு ரொம்ப ரொம்ப பயப்படுறா அவ. இந்த சேட்டை பையன் சும்மா இல்லாம ஆண்டிய கொடு, நீ வரனா கூட பரவாயில்ல, அவனுக்கு மெஷின் லாங்குவேஜ் தான் தெரியும், ஏன்னா அவன் தான் சிந்தட்டிக் மிஷின் தானே, ஈஸியா ஆக்சஸ் பண்ணுவேன்னு சொல்றான். முடியாதுன்னு சொல்லிட்டு இவ கோவமா வரா. உடனே நம்ம ஹீரோவும் பின்னாடியே வந்து சரி உங்க பிளான் எவ்வளவு பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும்னு கேக்குறா. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும்னு ஹீரோவும் சொல்றான். அந்த சீனை கட் பண்ணி இவங்க ஆறு பேரும் ஒரு ஸ்பேஸ் ஷிப்ல போறாங்க. நம்ம நொவேரா தான் ஓட்டுறா. எல்லாரும் சீட் பெல்ட் போட்டு கிளம்புறாங்க. நம்ம ஹீரோயினுக்கும் ஆண்டிக்கும் புதுசு, ஆல்ரெடி பயத்துல இருக்காங்க ஃபர்ஸ்ட் டைம்னு. இவனுக்கு ஏன் சேட்டை பையனு பேர் வச்சுன்னு இப்ப தெரியும் பாருங்க. இவன் சீட் பெல்ட் கழட்டிட்டு போய் சிகரெட் பிடிக்கிறான். அந்த நெருப்பு ஏன் எப்படி எரியுதுன்னு பாருங்க. இல்லாத கொனஸ்ட வேலைலாம் செய்யறான். அப்புறம் நொவேரா சூப்பரா ஸ்பேஸ் ஷிப்பை ஓட்டிட்டு மேல வந்துட்டாங்க. இவங்க இரநூறு மைல் தூரம் டிராவல் பண்ணி வந்த அது ஸ்பேஸ்ஷிப் இல்ல, அது ஒரு ஃபர்ஸ்ட் போஸ்ட். அதாவது எல்லா ஸ்பேஸ்ஷிப்பும் வந்து போற இடம் மாதிரி இருக்கு. இவங்க அதை எடுக்க தான் வந்திருக்காங்க. எடுத்துட்டு இவங்க ஸ்பேஸ்ஷிப்லயே போயிடுவாங்க இவாகாக்கு. அந்த ஃபர்ஸ்ட் போஸ்ட் கூட கனெக்ட் ஆனதும் இவங்களுக்கு கேட் ஓப்பன் ஆகி உள்ள போறாங்க. அங்க ஹீரோ டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து எதுக்கு இதுன்னு கேட்டா அந்த ஆழ்ந்த உறக்க படுக்கை கண்டுபிடிக்க இது ரொம்ப உதவும்னு சொல்றான். நம்ம ஆண்டியோட ஃபிங்கரை வச்சதும் ஓப்பன் ஆகிடுச்சு. இவங்க உள்ள போறதுக்கு முன்னாடி ஆக்சிஜன் கம்மியா இருக்கு. ஸோ இவங்க வந்து மாஸ்க் போட்டுட்டு உள்ள போறாங்க. ஒரு எலி செத்து மிதக்கிறத பார்க்கலாம் நம்ம. அங்க புவியீர்ப்பு விசை இல்லாத மாதிரி தான் தெரியுது. கொஞ்ச நேரத்துல கீழே விழுந்துடுச்சு. இப்ப புவியீர்ப்பு விசை வந்திருக்கே எப்படின்னு கேட்டா, நம்ம வீட்டுல எப்படி கரண்ட் போனா யூபிஎஸ் ஆன் ஆகுதோ அது மாதிரி கிராவிட்டி ஜெனரேஷன் ஒண்ணு இருக்கு, அது மால் ஃபங்க்ஷன் ஆகுது போலன்னு நம்ம ஸ்பேஸ்ஷிப்ல இருக்கிறவங்க சொல்றாங்க. வெளிச்சத்துக்கு லைட் ஸ்டிக்கை தூக்கி போடுறாங்க. அந்த கிரையோ ஸ்லிப் கிட்ட போனதும் பசங்க கண்டுபிடிச்சிட்டாங்க அஞ்சு கிரையோ ஸ்லிப் இருக்குன்னு. ஹீரோ அவங்களுக்கு அப்டேட் பண்றான். டக்குன்னு கிராவிட்டி வந்ததும் இவன் ஒர்க் ஆகுது. திரும்ப கிராவிட்டியை ஆன் பண்றான். அந்த கிரையோ ஸ்லீப்ல த்ரீ இயர்ஸ் தான் போக முடியும். ஆனா இவங்க இவாகாக்கு போக நைன் இயர்ஸ் ஆகும் போல. நம்ம ஹீரோயின் வாங்க ரிட்டர்ன் போயிடலாம்னு சொல்றா. ஆனா ஹீரோ இங்க கொஞ்சம் தூரத்துல பேட்டரி இருக்க மாதிரி காமிக்குது, அதை நோக்கி நாங்க போறோம்னு சொல்றான். இந்த கிரையோஸ்லீப் பாட் இதுல இருந்து அவங்க ஸ்பேஸ்ஷிப்க்கு போகுது. வந்ததும் நொவேரா செக் பண்ண போயிடுறா. இங்கதான் இந்த தங்கச்சி ஹீரோயின் கிட்ட நான் பிரெக்னண்டா இருக்கேன்னே சொல்றா.
ஹீரோயின் யார் அப்பான்னு கேட்டா அது ஏதோ ஒரு பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறா. அண்ணாக்கு தெரியாது, நீயும் சொல்லாதன்னு சொல்லிடுறா. நாங்க பேட்டரி எடுத்துட்டு வரோம், நீங்க அங்க வந்துடுங்கன்னு ஹீரோ சொல்றான். திரும்ப சேட்டை பையன் சும்மா இல்லாம ஆண்டியை நோண்டிட்டே இருக்கான். ஆண்டி இவாகாக்கு போக ரொம்ப ஈகரா இருக்கான். ஆனா இந்த சேட்டை பையன் ஹீரோயின் கிட்ட சொல்லலையா, அங்க ஃபேக் பீப்புளுக்கு உள்ள விட மாட்டாங்க, நாங்க மட்டும்தான் கிரையோ ஸ்லீப் பாட்ல தூங்குவோம், நீ எங்களை பத்திரமா பாத்துக்கணும், அங்க ஒன்ஸ் நாங்க ரீச் ஆனதும் உன்னை அங்க டிஸ்மேண்டில் பண்ணிடுவாங்க. இவ்வளோ பேச்சு கேட்டதும் நம்ம ஆண்டி ஃபீல் பண்ணல. என்னை ஹீரோயினோட அப்பா உருவாக்குனதே ஹீரோயின் நல்லது என்னமோ அது மட்டும்தான் பண்ணணும்னு கோடு எழுதியிருக்காரு. ஹீரோயின் கிட்ட ஏன்பா சொல்லலையான்னு கேட்டா அவன் கண்ணை பார்த்து சொல்ல எனக்கு தைரியம் இல்லைன்னு ஹீரோயின் அழுகுறான். அது ஒன்றும் உண்மையான பிரதர் இல்லைல்ல, அது ஒரு ரோபோட் தானே, நீ ஏன் ஃபீல் பண்ற வீடியோன்னு கூட இருக்கவங்க சொல்றாங்க. ஸ்பேஸ்ஷிப் இப்போ இவங்களை கூப்பிட்டு போக ரெடியா இருக்கு. பொண்ணுங்க மூணு பேர் லைவா பார்த்துட்டு இருக்காங்க. என்ன யூஸ் பண்ணலன்னு சொன்னீங்க, ஆனா பார்த்தா அப்படி தெரியலையே, நல்லா எல்லாம் ஒர்க் ஆகும் போலியேன்னு நம்ம ஹீரோயின் கேக்குறா. இந்த சேட்டை பையன் அங்க இருக்கிற ஷாக் கொடுக்குற மிஷின் வச்சு ஆண்டி கிட்ட வம்பு பண்றான். உடனே ஆண்டி அவன் சட்டையை பிடிச்சி இழுக்கிறான். பயத்துல நம்ம சேட்டை பையன் விட்டுரு விட்டுருன்னு சொல்றான். அப்புறம் தான் அவன் காப்பாத்தி இருக்கான். பக்கத்துல ஒரு பெரிய பள்ளம் இருக்குன்னு நமக்கு தெரியுது. கிரையோ சாம்பர் திறந்து விடுறான் நம்ம ஆண்டி. கிரையோ ஃபியூவல் எடுக்க தான் வந்தாங்க. நல்ல வேலையா அதுல இருக்கிற ஃபியூல் வச்சு இவங்க இவாகா என்ன அதையும் தாண்டி போலாம், அவ்வளோ ஃபியூல் இருக்குன்னு ஹாப்பியா இருக்காங்க. ஹீரோனால எடுக்க முடியல சொல்லிட்டு சேட்டையை கூப்பிட்டா அவன் இழுக்கிறப்போ கொஞ்சம் லீக் ஆகி அவன் விரல் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. பஸர் சவுண்ட்லாம் கேட்டு பட்டு பட்டுன்னு எல்லா டோரும் லாக் ஆயிடுச்சு. இவங்க வெளியே போக ஆண்டியை கூப்பிட்டு அவன் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சா அது ஆக்சஸ் டினைன்னு வருது. இவங்க உள்ள இருக்கிறவங்களுக்கு அல்ல இல்லை, ஆண்டியாலேயே முடியல சொல்லிட்டு டென்ஷன் ஆகுறாங்க. இவங்களை வெளியே எடுக்க நோவேரா ஹீரோயின் வராங்க. என்னோட ஆண்டியாலே முடியல, நம்ம என்ன பண்ண முடியும்னு ஹீரோயின் கேட்குறா. இங்க ஒரு பாதி எரிஞ்ச சிந்தட்டிக் மிஷின் இருக்கு. இங்க ஒர்க் பார்க்குற வேற ரோபோ, அது செயல் இழந்து இருக்கு. இந்த ரோபோ கிட்ட அது உடனே நம்ம ஹீரோயின் கையை பிடிச்சி பயமுறுத்திருச்சு. வேறாவை எடுக்க சொல்லிட்டு அதை ஹீரோ கிட்ட இதை ஆன்டிக்கு இந்த மாடியூல மாத்தி விட்டுரு, அவன் கொஞ்ச நேரம் ஆகும் ரீஸ்டார்ட் ஆக ஹீரோயின் சொல்றான். ஹீரோ அந்த ஃபியூல் எடுத்து பேக்ல வைக்கிறான். அங்க சில ஏலியனை ஃப்ரீஸ் பண்ணி கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க இந்த ஸ்பேஸ்ஷிப்ல இருக்கிறவங்க. இந்த பசங்க அதை கவனிக்கல, ஆனா நமக்கு காமிக்கிறாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் ஆகுது. எல்லாம் கீழே இருக்கிற தண்ணியில மொது மொதுன்னு விழுது. அந்த சேட்டை பையனோட மூஞ்சிலேயே ஒண்ணு தாக்குது. அவன் ஆண்டிய அடிக்க வச்சிருந்த அந்த எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்குற ஸ்டிக் வச்சு அடிச்சு இவனோட உயிரை காப்பாத்திக்கிற பொருளாவே மாறிடுச்சு.
நம்ம ஹீரோவை ஒன்று தாக்க வர ஆண்டி தான் காப்பாத்துறான். அவன் ரீபூட் ஆயிட்டான் போல. இப்போ அவனோட ஆக்சஸ் அக்செப்ட் ஆயிடுச்சு. டோர் ஓப்பன் ஆகுது. ஒரு ஒருத்தவங்களா வராங்க. கதவை மூடுறதுக்குள்ள ஒன்று வந்துடும். சேட்டை பையன் அதை அடிச்சுடுவான். நிறைய ஒன்னா சேர்ந்து மூட விடாம உடைச்சிட்டு வருதுங்க. இன்னொரு டோரை மூட போறாங்க. நம்ம நொவேரா மூஞ்சிலே ஒன்று வந்துருச்சு. இவங்க எடுக்க பார்த்தா அவ கழுத்து நெருக்கிது. அவளை கொல்ல பார்க்கல, அவளோட மூச்சையை எடுத்து இது யூஸ் பண்ணிக்குது. இது ஒரு பாராசைட் மாதிரி இருக்கு. நீங்க எலக்ட்ரிக் ஷாக் வச்சா அது அவ உயிருக்கே ஆபத்தா கூட இருக்கும். ஆனா முன்ன மாதிரி ஹீரோயினோட நல்லதுக்கு பண்றேன் அப்படின்னு சொன்ன ஆண்டி இல்ல, இதோட பேச்சு செய்கையெல்லாம் வேற மாதிரி இருக்கு. நம்ம ஹீரோயின் அந்த மாடியில மாத்தலாம்னு பார்த்தா இப்போ இருக்கிற ஆண்டி விடல. அது எப்படி எடுக்கிறதுன்னு அந்த ஸ்பீஷிஸ் நேம் என்ன இதெல்லாம் தெரியல. பட் இந்த ஸ்பேஸ்ஷிப் பத்தி கொஞ்சம் தெரியுது ஆண்டிக்கு. அந்த செயலிழந்த ரோபோக்கு தெரியும்னு அதை கனெக்ட் பண்ணி விடுறாங்க. பழைய சிந்தட்டிக் ரோபோ இவளை காப்பாற்ற முடியாது, ஆல்ரெடி இவ உடம்புல இன்ஜெக்ட் பண்ணின்னு தான் இருக்கு, என்னன்னு எல்லாம் கேக்குறாங்க. அந்த ரோபோ மேல பார்த்தா ஒரு பெரிய பயங்கரமான ஏலியன் ஒண்ணு செத்து தொங்கிட்டு இருக்கு. இவங்களும் அதை பாக்குறாங்க. அது பேரு செனோமாஃப். அந்த ஏலியன் எப்படி வந்துச்சுன்ற கதையை இப்பதான் சொல்லுது. இப்பதான் ஸ்டார்டிங் சீன்ல ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி நம்ம ஸ்பேஸ்ஷிப் இந்த ஏலியனை கண்டுபிடிச்சாங்க. நாலு மாசம் அப்புறம் தான் இருபது வருஷமா காணாம போன ஸ்பேஸ்ஷிப் தேடி எங்க ஸ்பேஸ்ஷிப் போச்சு. ஆனா அந்த ஸ்பேஸ்ஷிப்லாம் பீஸ் பீஸா உடஞ்சிருந்துச்சு. ஒருவேளை அப்படி இருந்தா அவ ஆபத்துல இருக்கா. ஆண்டி கிட்ட மனுஷங்க எமோஷனல் சில நேரத்துல இவங்களால முடிவு எடுக்க முடியாது, அந்த நேரத்துல நீ தான் முடிவு எடுக்கணும். ஆண்டி எல்லார்கிட்டயும் இவ ஆபத்தானவ, நம்ம கோர் ஸ்பேஸ்ஷிப்ல வரக்கூடாதுன்னு சொல்றான். ஆனா சேட்டை பையன் நீ யாரு அவளை கூப்பிட்டு போக கூடாதுன்னு சொல்றதுக்கு பட்டுன்னு எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்துடுறான். நம்ம ஹீரோயின் தான் திரும்ப அவனை ரீஸ்டார்ட் பண்றான். சேட்டை பையன் நொவேரா ரெண்டு பேரும் மட்டும் வந்த ஸ்பேஸ்ஷிப்ல போறாங்க. இவங்க டோர் க்ளோஸ் பண்றாங்க. நம்ம ஆண்டி தான் மூட விடாம புடிச்சு இருக்கான். ஆனாலும் ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க முடியல, விட்டுருச்சு. இதெல்லாம் தங்கச்சிக்கு எதுவும் தெரியல. அவ நிம்மதியா தூங்குறா. அந்த லிங்க்ல இருந்தது பாட்டி இவங்க ஸ்பேஸ்ஷிப்பை அங்க இங்கன்னு கண்ட்ரோல் இல்லாம போகுது. இவங்களுக்கு உள்ள இருந்த ஏலியன் நெஞ்சிலேருந்து ஓட்டைய போட்டு வந்துடுச்சு. நம்ம தங்கச்சி இதெல்லாம் பார்த்து மயக்கமே போட்டுடுறா. சேட்டை பையன் பார்க்குறப்போ அந்த ஏலியன் வெளியே வந்து குட்டியா இருக்கு. அந்த ஸ்பேஸ்ஷிப் அங்க இங்கன்னு இடிச்சு ஃபர்ஸ்ட் போஸ்ட்லேயே வந்து நிக்குது லாஸ்டா. சேட்டை பையன் கீழே விழுந்துட்டான் இந்த கலவரத்துல. அந்த ஃபர்ஸ்ட் போஸ்ட் அதுவே ஆட்டோமேட்டிக்கா க்ளோஸ் பண்ணிக்குது டோரை. இன்னும் நாற்பத்தி ஏழு நிமிஷத்துல இந்த ஸ்பேஸ்ஷிப் அந்த ரிங்ல பட்டு வெடிக்க போகுது. அந்த ரோபோ கம்ப்யூட்டர் கிட்ட வந்து காம்பனன்ட் ஜெட் ஜீரோ ஒன் அதோட இன்டிகிரிட்டி எவ்வளோன்னு பாக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டோரேஜ்னு இருக்கு. இந்த ரோபோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு. கதவுன்னு தெரியாம வந்து தலையை பிடிக்க பாக்குது. அப்புறம் இடிச்சு கீழே விழுந்துருச்சு. ஆண்டி அந்த ரோபோ கூப்பிட்டு பேசுது, ஏதோ முக்கியமான விஷயம்னு. உனக்கு முக்கியமான நோக்கம் இருக்குன்னு சொல்லுது. அது வந்துன்னு சொல்ல தயங்குது. ஆனா நம்ம ஆண்டி தான் முன்ன மாதிரி கிடையாதுல்ல, என் நோக்கம் என்னன்னு அதுக்கிட்டே கேக்குது. இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணணும், ஸ்பேஸ்ஷிப்பை முடிக்கணும். ஹீரோயின் ஹீரோ வர அந்த பக்கம் ஆண்டி கூப்பிட்டு போய் சொல்லுது, இதுங்களுக்கு கண் இல்ல, உங்களோட பாடி டெம்பரேச்சர் சவுண்டு வச்சுதான் கண்டுபிடிக்கும். கொஞ்சம் நீங்க டென்ஷன் ஆனாலும் பயந்தாலும் டெம்பரேச்சர் மாறிடும், சமநிலையில வச்சுக்கோங்க, அதுங்க நம்மளை கண்டுபிடிக்காது, நம்ம அந்த பக்கம் போயிடலாம். ஹீரோவோட தங்கச்சி இப்பதான் மயக்கத்துல இருந்து முழிக்கிறா. இவங்க அந்த ரூம் டெம்பரேச்சரும் பாடி டெம்பரேச்சரும் சேமா இருக்க இப்ப போனா கரெக்டா இருக்கும்னு ஆண்டி ஓபன் பண்றான். தைரியமா சவுண்ட் எதுவும் போடாம போறாங்க. நம்ம ஹீரோயின் ஒரு பணத்தை பார்த்து பயப்படுறா. ஹீரோ தான் சமாதானம் பண்றான். இப்பவே அதுங்க லைட்டா சென்ஸ் பண்ணும், ஆனா இவங்க திரும்ப நார்மல் ஆயிடுவாங்க. தங்கச்சி அந்த ஸ்பேஸ்ஷிப்ல ஏலியன் கண்ணில் மாட்டாம அங்க இங்கன்னு சுத்திட்டு இருக்கா. குட்டியா இருந்த ஏலியன் கொஞ்ச நேரத்துல இவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. சேட்டை பையன் வந்துட்டான் தங்கச்சி கிட்ட. அந்த ஷாக் கொடுக்குற மெஷினை வச்சு அந்த ஏலியனை அடிக்கிறான். ஆனா அதுல இருந்து வந்த ஆசிட் அவனை கொஞ்சம் கொஞ்சம்.
போயிட்டு வரேன், டாடா.